நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மதிமுகவின் எதிர்காலத்தை பற்றி வைகோ முடிவெடுத்தார் என்பதை விட துரை வைகோ ஒரு உறுதியான முடிவை எடுத்து விட்டார் என்றுதான் நமக்கு தோன்றுகிறது. துரை வைகோவை பார்த்து சில கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கிறது. இனி மதிமுகவினுடைய தலைமை என்பது தமிழகத்தில் இல்லை, டெல்லியில். அமித்ஷா சொல்லுகிறபடி, RSS சொல்லுகிறபடி ஆடப்போகிறது மதிமுக. அதனுடைய வெளிப்பாடுதான் இப்பொழுது மல்லை சத்யா நீக்கப்பட போகிறார். அநேகமாக நீக்கியிருக்கலாம் இந்த காணொளி வருகின்ற பொழுது. ஏன் இந்த முடிவை துரை வைகோ எடுத்தார்? இதில் சீமானுடைய பங்கு என்ன, தமிழ் தேசியவாதிகளுடைய பங்கு என்ன என்பதை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. தொடர்ந்து இந்த தமிழ் தேசியவாதிகள், வடுக வந்தேரிகள், தெலுங்கர்கள் என்று இவங்களை தொடர்ந்து பரிகசிப்பது, கேலி பேசுவது, பிறப்பை கொச்சைப்படுத்துவது, இப்படியெல்லாம் தரிகட்டு பேசுகிறாங்க. அது உண்மைதான், அதில் நம்ம மறுக்கலை. அதற்கு தமிழர்கள் மத்தியில் ஆதரவு இருக்கிறா என்றால் துரை வைகோ எப்படி தீப்பெட்டி சின்னத்தில் நின்று திருச்சியில் வெற்றி பெற்றிருக்க முடியும்? தமிழர்கள் உங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள் என்றால் இன்றைக்கு தமிழன்னு தனியாக பிரித்து பார்க்க முடியாது. எல்லாரும் கலந்து வாழ்கிறாங்க. இஸ்லாமியர்கள், தமிழர்கள். இஸ்லாமியர்களை நீங்கள் இஸ்லாமியர்கள்னு சொல்ல முடியாது, அவர்களும் தமிழர்கள் தான். தமிழகத்தினுடைய நிலை வேற. நீங்கள் மிகச் சிறப்பாக திருச்சியில் தீப்பெட்டி சின்னத்தில் நின்று ஜெயிக்கிறீங்க, வெற்றி பெறுறீங்க. அப்போ இது தெலுங்கர்கள் மட்டும் போட்ட ஓட்டா இல்லை, தமிழர்கள் எல்லோருமே சேர்ந்து போட்ட வாக்குகள். அப்போ நீங்கள் தமிழினத்தினுடைய பிரதிநிதி. இந்த தமிழ் தேசியவாதிகள் பேசுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஒன்று கடந்து போய்விட வேண்டும், அல்லது பேசுவதென்றால் மிக சரியாக பேசி அவர்களை செயலிழக்க வைக்க வேண்டும். பெங்களூரில் வட்டால் நாகராஜுக்கு என்ன ஒரு பிடிப்பு இருக்கிறதோ, என்ன ஆதரவு இருக்கிறதோ அவ்வளவுதான் இவங்களுக்கு இருக்குது. சில சந்தர்ப்பங்களில் அவர்களுக்கு வாக்குகள் சில தொகுதிகளில் விழுகுது. அதற்கு காரணம் வேற. இப்போ சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் கார்த்தி சிதம்பரத்தை எதிர்ப்பு உணர்வு, எதிர்ப்பு வாக்குகள் அதிகங்க. இவனை யாருக்குமே பிடிக்காது. எதிர்த்து நின்ற அதிமுக வேட்பாளரும் சரியில்லை, சீமானு கொண்டு ஓட்டு போடுறாங்க.
இப்படித்தான் இருக்கிறது நிலைமை. அதனால இவங்களுக்கு தமிழ் தேசிய வாக்குகள் கிடையாது. ஒரு வேட்பாளரை பிடிக்காதனால போய் அங்கே போடுறாங்க. இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்காமல் வைகோவுடைய தவறான முடிவு, வைகோவுடைய அரசியல் எடுத்த அவர் தவறான முடிவு, இவைதான் மதிமுகவினுடைய வீழ்ச்சிக்கு காரணமே ஒழிய, துரை வைகோ இப்பொழுது என்ன செய்திருக்கிறார் என்றால், RSSஓடு அமித்ஷாவோடு பேச்சுவார்த்தை நடத்தி முடித்து விட்டார்கள். பவன் கல்யாணுடைய ஒத்துழைப்போடு இந்த மதிமுக என்பது தெலுங்கு இயக்கமாக மாறப்போகிறது. தடைக்கல்லாக இருக்கின்ற மல்லை சத்யாவையும் தூக்கி எறிந்து விட்டால் அதன் பிறகு இது ஒரு தெலுங்கு இயக்கமாக மாறிவிடும். இது தேவை, அமித்ஷா உங்களுக்கெல்லாம் தேவை. தமிழகத்தில் திராவிடத்திலே இருந்து, திராவிட இயக்கத்திலே இருந்து தெலுங்கர்களை, தெலுங்கு மக்களை தனியாக பிரிப்பதற்கு இது ஒரு வாய்ப்பாக கிடைக்குமா, இதை வச்சு ஏதாவது பண்ணலாமான்னு பார்க்குறாங்க. செய்து இதற்கு ஒரு தனியாக ஒரு ஆதரவு தளம் வந்துவிட்டால் தெலுங்கு மக்களை திராவிட இயக்கத்திலிருந்து பிரித்து விடலாம் என்பதுதான் அவங்களுடைய சோசியல் இன்ஜினியரிங். அதற்கு துரை வைகோவை கூப்பிட்டு பேசியிருக்கிறார்கள். அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி ஒன்று உறுதியாக கிடைக்கிறது. அதற்கு கைமாறாக அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால், RSS சொல்லுகிறபடி செய்ய வேண்டும். தெலுங்கு மக்களை மதிமுக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக அவர்கள் பக்கம் இழுக்கின்ற வேலையை அவர்கள் சமுதாய மக்களுக்கான ஒரு இயக்கமாக இதை மாற்ற வேண்டும். தேவைப்படுகின்ற பொழுது பாரதிய ஜனதா கட்சி இதை பயன்படுத்திக் கொள்ளும். இதுதான் அவர்களுக்கு இடையே ஏற்பட்டிருக்கின்ற ஒப்பந்தம். மற்றபடி இன்னும் பல்வேறு இயக்கங்களை அவங்க சேர்ப்பாங்க. நாம் கேட்பது என்னவென்றால், துரை வைகோவை பார்த்து தெலுங்கர்கள் எல்லாம் தெலுங்கல்னு இருக்காங்களா? அதில் நாயுடு இருக்காங்க, பலிஜா நாயுடு இருக்காங்க, கம்மாவார் நாயுடு இருக்காங்க, 24 மனை தெலுங்கு செட்டியார் இருக்காங்க, ரெட்டியார் இருக்காங்க, தெலுங்கு பேசுகிற யாதவர்கள் இருக்காங்க. சேர்க்க முடியுமா துரை வைகோ? இதெல்லாம் முடிகிற காரியமா? அதுக்குள்ளே பிளவு வரும். ஆக இப்படி துரை வைகோ விலை போய்விட்டார் என்று அமைச்சர் பதவிக்காக விலை போகவில்லை. இது சீமானோடு ஏற்பட்ட ஒரு, அந்த தமிழ் தேசியவாதிகளோடு ஏற்பட்ட ஒரு பிணக்கு. தமிழ் தேசியவாதிகளுக்கு பாடம் புகட்டுகின்ற விதமாக அவர்கள் தனியாக செயல்பட போகிறார்கள். இதிலே ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? இதுல மிகப்பெரிய ஆச்சரியம், இந்த சீமானுக்கும் ஸ்பான்சர் பாரதிய ஜனதா கட்சி தான், துரை வைகோவுக்கும் ஸ்பான்சர் பாரதிய ஜனதா கட்சி. ஒரே ஸ்பான்சர், ஒரே ஸ்பான்சர் எப்படி பண்ணியிருக்கான் பாருங்க. அந்த சோசியல் இன்ஜினியரிங்கை எவ்வளவு அழகா கச்சிதமா இந்த RSS என்ற ஒரு விஷ இயக்கம் எப்படி அழகா பண்ணியிருக்கான் பாருங்க.
ஒரே தலைமை சீமானை தூண்டிவிட்டு தெலுங்கு மக்களுக்கு எதிராக, தெலுங்கு பேசுகின்ற மக்களுக்கு எதிராக பேச வேண்டியது. அவர்களுக்கு ஒரு வெறுப்புணர்ச்சியை உண்டாக்கி தமிழகத்திலே அவர்களை ஒரு தனிமைப்படுத்தி விட்டார்கள் தமிழர்கள்ங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகின்ற விதமாக இன்றைக்கு இருக்கின்ற அந்த சமூக ஊடகங்கள் இதன் வாயிலாக பேச வேண்டியது, தொடர்ந்து கொச்சையாக பேச வேண்டியது, அதற்கான கூலியை அவர் வாங்கி கொள்ள வேண்டியது. கூலியை வாங்கிட்டார். அதே சமயம் இந்த பக்கம் வைகோவுடைய மகன் துரை வைகோவை பிடித்து இழுத்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு தெலுங்கு இயக்கமாக மாற்றி திராவிட இயக்கத்தை பலவீனப்படுத்துவது, திராவிட இயக்கங்களை. ஆக தலைமை ஒன்றுதான், பணம் கொடுக்கிற முதலாளி ஒன்றுதான். இது துரை வைகோவுக்கு பண உதவி, அமைச்சர் பதவி எல்லாம் அவர்கள் செய்கிறார்கள் என்றால் அவங்க ஆற்றாமையினால் தமிழகத்தில் இதை தட்டி கேட்பதற்கு யாருமே இல்லை, நாம் தனிமைப்படுத்திவிட்டோம், தனிமைப்படுத்தப்பட்டு விட்டோம் என்று ஒரு ஆற்றாமையில், ஒரு வெறுப்புணர்வுல துரை வைகோ போய் அங்கே விழுகிறார். விழ வச்சது யாரு? சீமான். சீமானுக்கு முதலாளி யாரு? அமித்ஷா, RSS. இவருக்கு முதலாளி யாரு? அமித்ஷா, RSS. ஆக ஒரே தலைமை எப்படி உள்ளுக்க நுழைஞ்சு கத்திரிக்கோல் போட்டு கத்திரிச்சு அழகா வெட்டி எடுத்துட்டார் மறுமலர்ச்சி திமுகவை. மறுமலர்ச்சி திமுக இனி ஒரு அரசியல் இயக்கம் என்பதை விட ஒரு சமுதாய இயக்கமாக மாறிவிடும். ஏற்கனவே இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் என்று ஒரு மிகப்பெரிய பேர். தேவேந்திர குல வேளாளர்கள்னா இவங்கெல்லாம் இந்திரலோகத்திலிருந்து வந்தவங்கிற ஒரு கற்பிதமான ஒரு கற்பனையான ஒரு பேரை, ஒரு முட்டாள்தனமான பேரை அவங்களுக்கு சூட்டி அவங்களையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவாளர்களாக ஓரளவு கணிசமாக மாற்றிட்டானுங்க. இப்பொழுது இந்த தெலுங்கு பேசும் மக்களை இப்படி இழுக்கிறாங்க வைகோ மூலமாக. வைகோவுடைய ஜாதியை சொல்லி அப்படியே இழுக்கிறது மூலமாக ஏதாவது பண்ண முடியும், ஒரு மிகப்பெரிய ஆதரவு தளத்தை உருவாக்க முடியும் என்று பார்க்கிறார்கள், முயற்சிக்கிறார்கள். நாம் சொல்ல முடியாது, உறுதியாக சொல்ல முடியாது. ஒருவேளை வைகோவுக்கு அரசியல் ரீதியாக கிடைக்காத மிகப்பெரிய ஆதரவை சமுதாய ரீதியாக பெறுகின்ற இயக்கமாக அது மாறலாம், நான் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயம் நிச்சயம், ரெண்டு பேருக்குமே முதலாளி RSS. ஒன்று, பாதிப்பை ஏற்படுத்திய தெலுங்கு பேசும் மக்களிடம் பாதிப்பை ஏற்படுத்திய, திட்டமிட்டு பாதிப்பை ஏற்படுத்திய அடியாள் வேலை பார்த்த சீமானுக்கும் முதலாளி, சீமான் மணியரசன் போன்றவர்களுக்கும் முதலாளி RSS, Amit Shah.
பாதிக்கப்பட்டு திராவிட இயக்கங்களிடமிருந்து திராவிட தன்மையிலிருந்து ஒதுங்கி தெலுங்கு என்ற அடையாளத்தை பெற போகின்ற இந்த துரை வைகோவுக்கும் முதலாளி RSS Amit Shah. இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சோசியல் இன்ஜினியரிங். அப்போ இங்கே இவ்வளவு வேலை பண்ணியிருக்கான்னா யூபியில எல்லாம் எவ்வளவு பண்ணியிருப்பான், எவ்வளவு பிளவுபடுத்தியிருப்பான் மக்களை. அதையெல்லாம் சரிப்படுத்தி காங்கிரஸ் போன்ற எதிர்கட்சிகள்லாம் வெற்றி பெறுவதென்றால் சாதாரண விஷயமா? போராடிக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு அறிவு வந்து கொண்டிருக்கிறது. வட இந்தியாவில், தென்னிந்தியாவில் பிளவு ஆரம்பமாகிக் கொண்டிருக்கிறது. வட இந்தியாவில் மக்கள் உணர்ந்து, தாழ்த்தப்பட்டவர்கள் அவங்கெல்லாம் உணர்ந்து, பிளவை பார்த்து உணர்ந்து மாறிக்கொண்டிருக்கிறார்கள் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக. தென்னிந்தியாவில் இப்பொழுதுதான் வேறுபாடுகளுக்குள்ளே விழுந்து தங்களை வேறுபடுத்தி காட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள் மக்கள். இது எங்கு போய் நிற்கும் நமக்கு சொல்ல முடியாது. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.